வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூலை இருபத்தி இரண்டு செவ்வாய்க்கிழமை அதிகாலை நிலவர இரண்டு நிமிட வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். வங்கக்கடலில் உருவாகியிருந்த காற்று சுழற்சி ஒடிசா கடலோரம் நீடித்துக் கொண்டிருக்கிறது. வடக்கு ஆந்திரா ஒடிசா இடைப்பட்ட பகுதியில் தென்சீன கடற்பகுதியில் நீடித்துக் கொண்டிருந்த வைப்பா புயல் ஹாங்காங் கடந்து தெற்கு சைனா கடந்து தற்பொழுது வியட்நாம் கடந்து கொண்டிருக்கிறது. வியட்நாம் மற்றும் லாவோஸ் வழியாக தாய்லாந்து, மியான்மர் வழியாக வங்கக்கடலுக்கு செயலிழந்து வந்து வங்கக்கடல் காற்று சுழற்சியோடு இணைந்து இருபத்தி நான்காம் தேதி காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வடக்கு வங்கக்கடற் பகுதியில் உருவாக போகுது. இதனால தென்மேற்கு பருவமழை கேரளா, கர்நாடகா, கேர ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா உள்ளிட்ட தென் மாநிலங்கள், அனைத்து வட மாநிலங்கள் வலுத்த பலத்த மழை பொழிய போகிறது. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் வட கடல் ஓரம், வட உள் மாவட்ட பகுதிகள் நேற்றைக்கு கூட திருக்கோவிலூர் மற்றும் அவலூர்பேட்டை, திருவண்ணாமலையில் மழை, மயிலத்தில் எட்டு சென்டிமீட்டர் மழை, கேரள எல்லையோரத்தில் மழை, மேற்கு தொடர்ச்சி மலையில் மழை, முக்கோணத்திலே சாரல் தொடர்ந்து கொண்டே இருந்துச்சு, ரோடுகளை நனைத்து கொண்டே இருந்தது. இப்படிப்பட்ட மழை இன்றைக்கும் தொடரும், படிப்படியாக அதிகரிக்கும். இருபத்தி நான்காம் தேதி காற்று சுழற்சி தாழ்வு பகுதியாக மாறியதும் கொஞ்சம் மழைப்பொழிவு தென்மேற்கு பருவமழை கேரளா, கர்நாடகாவில் தீவிரமடையும். தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலையிலையும் தீவிரமடையும். அதுவரை வட உள் மாவட்ட பகுதிகளில் ஆங்காங்கே ஆங்காங்கேயும் ஆந்திர கர்நாடக எல்லையோரத்திலையும் வடகடலோரத்திலையும் தென் மாவட்டங்களில் தென்கோடியில் ஒரு சில இடங்கள்லையும் மேற்கு தொடர்ச்சி மலையிலையும் மழை இருக்கும். தமிழ்நாட்டிலே டெல்டா மாவட்டங்களுக்கு இருபத்தி ஐந்தாம் தேதியிலிருந்து ஒரு ரெண்டு மூன்று நாட்களுக்கு தெற்கு காற்று நுழையும் என்பதனால கிழக்கு நோக்கி பயணிக்கும் காற்றை தடுத்து குளிர்விக்கும் அமைப்பாக அமைந்து இந்த மாதம் இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு ஆங்காங்கே கொஞ்சம் கூடுதல் பரப்பில் மழை இருக்கும். இது தொடர்பாக விரிவான அறிக்கையை பார்த்து பயன்பெற அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.